முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகன்.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினொன்றாம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நினைத்தபடி நடந்து நேரும். எதிர்பார்த்த பணவரவுகள் நன்றாக இருக்கும். தனவரவுகள் நன்றாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரால் சில பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகளை முயற்சிக்கு நீங்கள் வழிகாட்டுதலாக இருப்பீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில தடைகள் இருந்தாலும் இறுதியில் உங்கள் நினைத்தபடியே எல்லா காரியங்களும் நடைபெறும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் அதை ஒத்தி போடுவது நல்லது. நண்பர்கள், சகோதரரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள் பலிதலாக பலிதமாகும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். விளையாட்டு போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். தனவரவு பணவரவு உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து நீங்கும். அரசு விஷயங்கள், அரசு எதிர்பார்த்த பலனை பெறலாம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற அரசு உதவி கிடைக்கும். சகோதரரிடம் நண்பருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலைகள் எதிர்ப்புகள், அழுத்தங்கள் கூடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற அதிகமாக செலவு செய்வார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், நீண்ட நாட்களாக குடும்பத்தில் பேசிக்கொண்டிருந்த சுபகாரியங்கள் எல்லாம் இப்போ செயலாக்கத்திற்கு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். உறவினர்கள் ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருப்பதால் அவர்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். சகோதரர்கள், நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவுவார்கள். உங்கள் விருப்பங்களை நிதானமாக செயல்படுத்தினால் எளிதில் வெற்றி பெறலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்ற லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் ஏற்படும்.
கடகம், நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி வெற்றி பெறும். அதனால் தொட்டதெல்லாம் தொடங்கும். குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். போட்டி பந்தயங்களில் உங்களுடைய ஆளுமை அதிகரிக்கும். பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கவும். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நண்பர்கள் சகோதரர்களுடைய செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. பயணங்கள் நஷ்டங்களை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சிம்மம், மனதில் இனம் புரியாத கவலை உண்டாகும். மனம் தனிமையை நாடும். குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினரிடம் கண்டிப்பு கராரை குறைத்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். மாற்றங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் புதிய மாற்றங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வேலையில் சில மாற்றங்களை செய்வதை மாற்றுத் தொழிலாளிகள் வேற்று மாநிலத்தவர்கள் ஆதரவில் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி வெற்றி பெறுவீர்கள். அந்தஸ்து உங்களுக்கு உயரும். பொது வழியில் சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து நன்றாக உயரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வாழ்க்கை துணை வித்தியாசமான முறையில் உங்களுக்கு ஆதரவு தருவதால் உங்களுக்கு அது மன மகிழ்ச்சியை தரும். கன்னி, உங்களுடைய செல்வாக்கு உயரும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரும். தொட்டதெல்லாம் துலங்கும். வெற்றிகள் குவியும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். புனித யாத்திரை மன நிம்மதியை தரும். தொழிலில் வேற்றுமொழித்தவர்கள் தலையீடை வேற்றுமொழி மாநிலத்தவர்கள் தலையீடை தவிர்க்கவும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். சகோதர நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். வாழ்க்கை துணை உங்களிடம் ஆதரவாகவும் அறிவுரை கூறக்கூடிய ஆசான் போல நடப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். துலாம், தொழிலில் சில விமர்சனங்கள் வீண்பழிகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். விரும்பிய பயணங்கள் மேற்கொள்வது நல்ல பலன்கள் தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். புதிய வித்தைகள், புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் இவற்றையெல்லாம் இன்று தவிர்க்கவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். புனித யாத்திரையால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் அவருடைய பொருளாதார வளர்ச்சியை உதர் உயர்வதற்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகம், இன்று தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி பெறுவீர்கள். கூட்டு தொழில், கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். ஒப்பந்தங்கள், கூட்டு தொழிலில் லாபங்கள் பெருகும். ஒப்பந்தக்காரர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். பொதுவெளியிலும் சமூகத்தில் ஜனங்களுக்கு மத்தியில் ஜனவசியம் உண்டாகி உங்களுக்கு அந்தஸ்து உயரும். தொழிலில் உங்கள் இலக்குகள் எளிதில் அடைவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழிலில் சில தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அனுகூலமும் ஆதாயமாக இருப்பதால் அவர் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பது உங்களுக்கு மன ஆறுதலை தரும். தனுசு, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில திட்டமிட்டு பயணிக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் திட்டங்களை விருப்பங்களை மாற்றாமல் ஏதேனும் ஒரு விருப்பத்தை தேர்ந்தெடுத்து அதற்காக நீங்கள் திட்டமிட்டு உழைக்கும் போது அது எளிதில் நீங்கள் அடைவீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். செல்வாக்கில் சில பங்கங்கள் வர வாய்ப்பிருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பதால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அடுத்து மகரம். நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து மகிழ்ச்சி மகிழ்வீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் மூத்தோர் சொல் கேட்டு அனுபவஸ்தர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகளிடம் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. எதிர்ப்புகள் வீண் விமர்சனங்களை மனதில் ஏற்றாமல் அதை புறந்தள்ளி பயணித்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த செல்வாக்கை பெறலாம். தொழிலில் நண்பர்கள் சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கும்பம். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். புதிய வித்தைகளை கற்று அதை முயற்சி செய்து லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையின் ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அவர் ஆறுதலாகவும் ஆதரவாக இருப்பதால் அவரை அனுசரித்து செல்வது நல்லது. மீனம். உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் திறமைகள் வெளிவந்து உங்களுக்கு பெரும் புகழும் பெற்றுத்தரும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
வேலையில் அழுத்தங்கள் கூடுவதால் மனம் விரக்தி அடையும், மனம் தாம தனிமையை நாடும். வாழ்க்கை துணையுடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை தருவதால் அதை அனுசரித்து ஆதரவு தெரிவித்து போவது இன்றைய நாளை எளிதாக நீங்கள் கடக்க உதவும். தொழிலில் நண்பர்கள், சகோதரர்கள் சில பிரச்சனைகளை தருவார்கள். அவர்களை கவனமாக கையாள வேண்டும். மொத்தத்தில் வாழ்க்கை துணையின் ஆதரவில் இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு இன்று கடந்து செல்லும். இந்த நாள் இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனியாக கடந்து செல்ல என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.